நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தமிழ் வார்த்தை அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். வார்த்தை அப்படின்றதே தமிழ் கிடையாது. சரி, நாம் தமிழ் சொல் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது உண்மையிலேயே தமிழ் சொல் கிடையாது. பிற மொழியிலிருந்து தமிழுக்கு வந்த சொற்கள் அவை. ஸோ அது உண்மையிலே நாம் தமிழ் சொல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்போம். அது மாதிரியான சொற்களை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த சொற்கள் எல்லாம் எந்த மொழியிலிருந்து, குறிப்பாக எந்த மொழியிலிருந்து தமிழுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, உருது, ஹிந்தி, அதே மாதிரி சமஸ்கிருதம். இந்த மூன்று மொழிகளிலிருந்தும் அந்த சொற்களை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சட்னி அப்படின்ற சொல்ல அன்றாடம் பயன்படுத்துகிறோம். சட்னி அப்படின்ற சொல் தமிழ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது தமிழ் இல்லை. சட்னி அப்படின்ற சொல் வந்து ஹிந்தி மொழியிலிருந்து தமிழுக்கு வந்த சொல். சட்னி அப்படின்றது வந்து உண்மையிலேயே ஹிந்தி மொழி சொல் தான். இந்த சட்னிக்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது துவையல். இந்த துவையலுக்கு ஏன் அந்த பெயர் வந்தது அப்படின்னா துவைக்கிறதுனால தான். துவைத்தல் அப்படின்னாவே துணியை துவைக்கிறது மட்டும் இல்லை, ஏதாவது முழுமையாக இருக்கிற ஒரு பொருளை வந்து அரைக்கிறத, அதே மாதிரி கசக்கிறத நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா துவைத்தல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அரைக்கிறது காரணமாக தான் இதுக்கு துவையல் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. இந்த சட்னி அப்படின்ற சொல்லு வந்து என்னதான் பரவலாக பயன்படுத்தினாலும் துவையல் அப்படின்ற சொல்ல கூட நாம பயன்படுத்திட்டு தான் வரோம். அடுத்து நாம பார்க்க போற சொல் வந்து பாட்டாவே பாடிடுறேன். சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது. இதுல மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது அப்படின்ற வரி வருது இல்லையா? இதுல புல்லாக்கு அப்படின்ற சொல் வந்து தமிழ் சொல்லா நாம தமிழ்ல பரவலா பயன்படுத்தப்பட பய பயன்படுத்துகிற சொல் தான் இந்த புல்லாக்கு அப்படின்ற சொல். சரி, இது தமிழ் சொல்லா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது தமிழ் சொல் கிடையாது. உருது மொழியிலிருந்து தமிழுக்கு வந்த சொல் தான் இந்த புல்லாக்கு அப்படின்ற சொல். இந்த புல்லாக்கு போடுவோம் இல்லையா, அதாவது மூக்குக்கு கீழே ஒரு ஒரு விதமான ஒரு அணிகலன் அது. ஸோ அது தொங்குற மாதிரி இருக்கும். இந்த அணிகலனை போடுற மரபு வந்து தமிழர்களுடைய மரபு கிடையாது, நம்மளோட கல்ச்சர் கிடையாது அது. இது யாருடைய கல்ச்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா வட இந்தியர்களுடைய கல்ச்சர். இந்த பாடலை வந்து இப்போ நான் பாடினேன் இல்லையா, இந்த பாடலை வந்து நடிகர் அஜித் அவர்கள் எங்கே பாடுவார் அப்படின்னா ஜெய்ப்பூரில் பாடுவார். ஸோ அதிலிருந்தே நாம் தெரிஞ்சுக்கலாம் இந்த புல்லாக்கு போடுற இந்த பழக்கம் வந்து தமிழர்களுடைய பழக்கம் கிடையாது, வட இந்தியர்களுடைய பழக்கம், அது அவங்களுடைய கல்ச்சர். ஸோ இந்த புல்லாக்கு அப்படின்றது வந்து உருது மொழியிலிருந்து தமிழுக்கு வந்த சொல். நாம சந்தேகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சந்தேகப்படுறியா, சந்தேகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது தமிழ் சொல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவும் தமிழ் சொல் கிடையாது. சமஸ்கிருதத்திலிருந்து தமிழுக்கு வந்த சொல் தான் இந்த சந்தேகம் அப்படின்ற சொல். இதற்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐயம். ஐயம் அப்படின்றது தான் த சரியான தமிழ் சொல். நாமளும் ஐயம் அப்படின்ற சொல்லை தான் பயன்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். இந்த ஆஹ் சந்தேகப்படுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு நாம என்ன சொல்லலாம் அப்படின்னா ஐயப்படுதல் அப்படின்னு சொல்லலாம், இல்ல ஐயப்பாடு அப்படின்னு கூட சொல்லலாம். சந்தேகம் அப்படின்னா ஐயம் அப்படின்னு தான் சந்தேகத்திற்கு இணையான தமிழ் சொல். அடுத்த சொல்ல பார்க்கலாம். அது என்னன்னா கைதி. கைதி, கைது பண்றது, கைதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ இது தமிழ் சொல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவும் தமிழ் சொல் கிடையாது. கைதி அப்படின்றது வந்து உருது மொழியிலிருந்து தமிழுக்கு வந்த சொல். கைதியாக இருக்கட்டும், இல்லை கைது செய்கிறது, இந்த கைது கைதி இது ரெண்டுமே உருது மொழியிலிருந்து தமிழுக்கு வந்த சொல் தான். இதற்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிறையாளி. அதாவது கைதியை வந்து சிறையாளி அப்படின்னு சொல்லலாம். கைது பண்றதை வந்து சிறைப்படுத்துதல், சிறைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, இவையெல்லாம் பிற மொழியிலிருந்து தமிழுக்கு வந்த சொற்கள். அதற்கு இணையான தமிழ் சொற்களையும் நான் கொடுத்துட்டேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.